பார்க்க விருப்பமா இருக்கு. எந்த வாகனத்துல வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரோ தலைவர் விஜய் அவர்கள், வாகனம் வந்து பனையூர் ஆபீஸ்ல இருந்து வெளியே வந்து அவ்வளவு பெரிய வண்டி வெளியே வர்றதுக்கு எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு தான் பார்த்து பார்த்து எடுத்து வெளியே வராங்க. அதுக்கப்புறம் பெட்ரோல் பங்க்குக்கு போய் பெட்ரோல் போடுறாங்க. அந்த இடத்துலயும் பார்த்து பார்த்து டர்ன் பண்றாங்க. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நான் கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா தலைவர் விஜய் அவர்கள் மேல வந்தா நாங்க கேஸ் ஃபைல் பண்ணுவோம், எந்த ஒரு விஷயம்னாலும் வெளியே தலை காட்டக்கூடாது, உள்ளேயே உட்காந்துக்கணும், இப்படி எல்லாம் சொன்னா கூட்டம் கூடாதுன்னு நினைச்சு யாரெல்லாம் அந்த மாதிரி யோசிச்சாங்களோ அவங்களுக்கு பெரிய பெரிய ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு பெரிய பஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தேன் அந்த சீன். என்னன்னா அது திருச்சி கிட்ட திருச்சி கிட்டேயா என்னன்னு தெரியல, அந்த இடம் எங்கன்னு எனக்கு சரியா தெரியல. அந்த வாகனம் வந்து போய்கிட்டு இருக்கு, அதாவது திருச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆன் the வேல எங்கேயும் அதுல ஆக்சுவலி விஜய் அவர்கள் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பா இருந்திருக்க மாட்டாங்க. இருந்தா கூட்டம் வந்து கலேபரமாயிட்டு இருக்கும், ஏகப்பட்ட கூட்டம் சேர்ந்துட்டு இருக்கும். ஆனா வெறும் வாகனம், நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கூட வண்ணம் பூசப்பட்ட வாகனம், அதுல வந்து லோகோவை வந்து வரைஞ்சிருக்காங்க, புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க இன்னைக்கு அந்த லோகோவை கூட. அந்த வண்டி எம்டியா போகுது, வித்தவுட் விஜய் போயிட்டு இருக்கு. அந்த வண்டியை வழி மறிச்சு நின்னு பூசணிக்காய் சுத்தி உடைக்கிறாங்க, தேங்காய் சுத்தி உடைக்கிறாங்க, நின்னு போட்டோ எடுக்கிறாங்க. அங்க டிவிகே டிவிகே தமிழக வெற்றி கழகம்னு கத்துறாங்க. எனக்கு எப்படி இதை எக்ஸ்பிரஸ் பண்றது அப்படின்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு தானே விதிமுறைகளை மீறினா கேஸ் போடுவேன்னு சொல்லி இது பண்ணீங்க, வெறும் வண்டி மேல கேஸ் போட முடியுமா? எனக்கு தெரிஞ்சாகணும் சாமி. எனக்கு நிஜமாவே செம சிரிப்பு அந்த சீன் பார்த்ததும். வெறும் வண்டி இங்க இருந்து அங்க போறதுக்குள்ள எத்தனை பேரை கடந்து போக போகுது. அந்த முடிஞ்ச வேன் மேல கேஸ் போடுங்க சார், என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. எனக்கு நினைக்க நினைக்க சிரிப்பு. சத்தியமா என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த வேன் மேல கேஸ் போட சொல்லுங்க. சாரி.